إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கவலை வென்றான் கிராம பகுதி வாழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவர்களாக, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் மங்களக்குடி கிளை சார்பாக இந்த கிராமப்புற தாவா நிகழ்ச்சியில உங்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கின்றோம். கவலை வென்றான் என்ற இந்த குக்கிராமத்திற்கு நாம இங்கே உங்களை சந்திப்பதற்காக வந்ததனுடைய நோக்கம், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கோட்பாட்டை நாம நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து நடக்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உயிர் மூச்சாக பேணி அவர்களுடைய வழியில நாம நடக்க வேண்டும் என்ற சத்திய கொள்கையை மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்வதற்காகத்தான் இப்ராஹிம் நபி அழகிய முன்மாதிரி என்ற ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்துக்கொண்டு அதனுடைய ஒரு பகுதியாக வரக்கூடிய ஜனவரி 5ஆம் தேதி தேவிப்பட்டினத்துல ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நாம நடத்த இருக்கின்றோம். இது குறித்த தெளிவுகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கும் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் நமக்கு சொல்லித்தந்த போதனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதும் தான் இந்த பிரச்சாரத்தினுடைய நோக்கம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஏக இறை கோட்பாட்டை, எத்தகைய சத்தியத்தை மக்கள் மத்தியில போதித்தார்களோ அத்தகைய ஏக இறை கோட்பாட்டை, அத்தகைய செய்திகளை மக்கள் மத்தியில போதிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இலக்கு. அதனாலதான் இந்த ஒவ்வொரு தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெங்கும் பட்டி தொட்டி எங்கும் இது போன்ற குக்கிராமங்கள் தோறும் நாம பயணித்து மக்களை சந்தித்து வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீடு வீடா கதவை தட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களை அழைத்து அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணையா யாரையும் ஆக்காதீங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் யாரையும் வைக்காதீங்க, இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயலை செய்து நரகத்தினுடைய கரிக்கட்டையாக நாம் மாறிவிடக் கூடாது, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக நம்ம வாழ வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற செய்திகளை நம்ம சொல்லி வருகின்றோம். அதுல குறிப்பாக இந்த பகுதியில நாம சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இளமை பருவத்தை இளைஞர்கள் எப்படியெல்லாம் வீணடிக்கின்றார்கள், அதே நேரத்துல நமக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு உறுதியோடு அந்த இளமை பருவத்தை கழித்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள் என்ற செய்தியை நாம சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில பாத்தீங்கன்னா மது, சூது, கஞ்சா, இன்னும் ஏராளமான கெட்ட பழக்க வழக்கங்கள் உள்ளே புகுந்ததனுடைய வெளிப்பாடு மதுவினால் ஏராளமான உயிர்கள் போய்க் கொண்டிருக்கின்றது, போதையினால் ஏராளமான உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றது, கஞ்சா என்ற ஒரு போதை வஸ்துனால அவ்வளவு கேடு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாம இதன் மூலமாக ஒழுக்க கேடுகள் அதிகமாகுது. அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டும் ஷைத்தான் வழிகெடுத்து விடுகின்றான். இறைவனை வணங்குவதை விட்டும் வழிகெடுத்து மக்களை நாசமாக்கி, குறிப்பாக இளைஞர்களை வழிகெடுத்து அவர்களை நரகத்தினுடைய கரிக்கட்டைகளாக ஆக்கக்கூடிய வேலையை ஷைத்தான் செய்து வருகின்றான். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள். ஒரு ஊரையே எதிர்க்கின்றார்கள், ஒரு மன்னனை எதிர்க்கின்றார்கள், ஊர்ல உள்ள அனைவரும் அவங்களுக்கு எதிராக திரளுகின்றார்கள். ஏன்? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற பிரச்சாரத்தை செய்ததனால். சிலைகளை வணங்கக்கூடியவரிடத்துல போய் சிலைக்கு எந்த விதமான சக்தியும் இல்லைன்னு சொன்னாங்க, அவர்கள் கேட்கல. அதுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என்பதை அந்த சிலைகளை அடித்து நொறுக்கி அவங்க நிரூபித்தார்கள். எந்த விதமான ஆற்றலும் கிடையாது, அடிச்சு நொறுக்கிட்டாங்க. சின்ன சிலைகளை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி விட்டு பெரிய சிலையினுடைய கைய கழுத்துல கோடாரிய பெரிய சிலையில போட்டு விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அப்ப அடுத்த நாள் காலையில மனிதர்கள் மக்கள் பாக்குறாங்க, என்ன இந்த எங்களுடைய சிலைகளை எல்லாம் இந்த கடவுள்களை எல்லாம் இப்படி அடித்து நொறுக்கியது யார் அப்படின்னு பொழுது ஒரு இளைஞர் இதை விமர்சனம் செய்தார். அந்த இளைஞரை கூப்பிடுங்கன்னாங்களாம். அப்ப பாத்துக்கிறீங்க, அப்ப இந்த இளமை பருவத்தை அல்லாஹ்வுடைய தூதராகிய நம்முடைய முன்மாதிரியாக திகழக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கழித்தார்கள்? ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கோட்பாட்டை உரக்கச் சொல்வதற்கு தங்களுடைய இளமை பருவத்தை கழித்தார்கள். ஆனால் இப்ப அந்த இளைஞர்களுடைய நிலைமை அப்படியாக இருக்கின்றது. அப்பதான் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து நீ தான் இதை உடைச்சியான்னு கேட்கும் போது, இல்ல அந்த பெரிய சிலை தான் வந்து உடைச்சிருக்கும், வேணும்னா நொறுக்கப்பட்ட சின்ன சிலைகள்கிட்ட கேட்டு பாருங்கன்னும் போதே அவர்கள் சொன்னார்களாம், சிலைகள் பேசாது உனக்கு தெரியாதா? அப்பதான் சொன்னாங்க, உஃப் சி, என்னப்பா சொல்றீங்க, இதுக்கு எந்த விதமான சக்தி இல்லைன்னு நீங்களே சொல்லிட்டு அப்புறம் ஏன்பா நீங்க வணங்குறீங்க என்று கேள்விகளை கேட்க உடனடியாக முடிவெடுக்கின்றார். உங்களுடைய கடவுளுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக இவரை தூக்கி நீங்க நெருப்புக்குள்ள வச்சு எரிங்க, நெருப்பு குண்டத்தை மூட்டுங்கன்னு அப்பதான் சொன்னாய். அப்படி இளைஞராக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்களா? அஞ்சினார்களா? நடுநடுங்கி விட்டார்களா? கிடையாது. அப்பையும் ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கோட்பாட்டுல தான் உறுதியா நின்னாங்க. நெருப்புல தூக்கி வீசப்பட்டார்கள். யானார் கூனி பர்தம் சலாமா அலா இப்ராஹிம், அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளை இடுகின்றான். நெருப்பே குல்லா, நாம் நெருப்புக்கிடம் சொன்னோம், யானார் நெருப்பே கூனி பர்தம் சலாமா அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது நீ சாந்தமானதாக ஆகிவிடு, குளிர்ச்சியானதாக நீ மாறிவிடு என்று அல்லாஹ் கட்டளையிட்டான் என்ற செய்தியை பார்க்கின்றோமே. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இளைஞர் பருவத்துல உறுதியாக நின்று ஏக இறை கோட்பாட்டை முழங்கினார்களோ அப்படிப்பட்டவர்களாக இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் திகழ வேண்டும். ஆனால் என்ன நடக்கின்றது? மது, சூது, போதை, கஞ்சா, அபினு, ஹெராயினு, கூல் லிப்பு, அந்த லிப்பு, இந்த லிப்பு என்று சொல்லி வழிகேட்டின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றார்களே. எத்தனை பேருடைய வாழ்க்கை வீணா போய் கொண்டிருக்கின்றது, எத்தனை உயிர்கள் மாய்ந்து கொண்டிருக்கின்றன, யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இளைஞர்களுக்கு நாம இது போன்ற ஏகத்துவ செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அஜர்த்துமார்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது, ஜமாத்தார்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது, எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களை நல்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும், ஏக இறை கோட்பாட்டை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். இளைஞர்கள் சினிமாவை பார்த்து நாசமா போறான். அஜித், விஜய், ரஜினி, கமல் என்று சொல்லி கூத்தாடிகளின் பின்னாடி போய் கொண்டிருக்கின்றார்கள். கூத்தாடிகளுடைய சினிமா படங்களை பார்ப்பதற்கு எத்தனை ஆயிரக்கணக்கான ரூபாய்களும் செலவழிக்க தயார் என்ற நிலையில போய் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தங்களுடைய ரோல் மாடல்களாக எடுத்துக்கொண்டு வழிகேட்டின் பக்கம் போகக்கூடியதை பார்க்கின்றோமே. அத்தகைய வழிகேட்டக்கூடிய இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கின்றது? யோசனை பண்ணி பாருங்க.
இவர்கள் யாரை தங்களுடைய உயிரை விட மேலாக மதிக்கின்றார்களோ அந்த கூத்தாடிகளான ரஜினியோ கமலோ அஜித்தோ விஜயோ இவர்கள் மறுமையில நமக்காக வந்து நிற்க போகின்றார்களா? கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட வழிகேடர்களின் பக்கம் நம்முடைய இளைஞர்கள் செல்வார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்வு நரக படுகொலியாக மாறிவிடும், மறுமை நாசமா போய்விடும். இதை நம்ம சிந்திக்க வேண்டும். முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன் உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்று போடக்கூடிய அளவிற்கு மோசமா இருக்கிறத பாக்குறோம். பத்தாவது இஸ்லாமிய பெண்கள் வேற பர்தா அணிந்து கொண்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பர்தா போட்டுக்கிட்டு பேனர் வைக்கிறதை பார்க்கின்றோம். எவ்வளவு மோசமான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது சமுதாயம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தகைய கூத்தாடிகள் மறுமையில வந்து நிக்க போறது கிடையாது. நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நல்லறங்கள் தான் மறுமையில வந்து நிற்கும். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இன்த ரப்பிக சவாபம் வ ஹைரு அமலா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றானே, பொருளாதாரமோ பிள்ளை செல்வங்களோ உங்களுக்கு இதெல்லாம் இந்த உலகத்தில் உள்ள கவர்ச்சி. மாறாக நீங்கள் செய்யக்கூடிய சாலியான நல்லறங்கள் இருக்கின்றதே, அதுதான் கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததுமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படிப்பட்டவர்களாக இளைஞர்களை உருவாக்கணும். பார்த்தா வண்டியில வந்து பறக்கின்றார்கள். எல்லாம் வந்து வண்டியில வீலிங் பண்றது, வண்டியில வந்து 5 பேர் 6 பேர் சேர்ந்து ஒரு வண்டியில போறாங்க. வீடியோ அப்படியே வந்து நம்ம சகோதரர் ஒருத்தவர் வீடியோ எடுக்கிறாரு. பின்னாடி இப்போ என்னடா அப்படின்னு பார்த்தா 6 பேர் ஒரு வண்டியில போனா என்ன ஆகும் யோசனை பண்ணி பாரு. அப்படியே போய் ஒரு லாரிக்குள்ளேயோ ஒரு பஸ்ஸுக்குள்ளேயோ விழுந்தா 6 பேருடைய உயிரும் போய்விடும். சிந்திக்க மறுக்கின்றார்கள். பெற்றோர்கள் இவர்களுக்கு பைக்குகளை வாங்கி கொடுக்கின்றார்கள். அந்த பைக்குகளை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து அவ்வளவு ஸ்பீடா போய் எதிராக வரக்கூடியவர்களுடைய உயிருக்கு உழ வைக்கக்கூடிய கொடுமையை அரங்கேறி கொண்டிருக்கின்றத. அப்பதான் சிந்திக்க வேண்டாமா? இதெல்லாம் சமூக பொறுப்பு இருக்கா இல்லையா? அந்த இளைஞர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்களுக்கு இலக்கு என்ன என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழியில நின்று நாம் விளக்க வேண்டும். அப்பதான் அவர்கள் திருந்துவார்கள். அதாவது ஒரு பையன் வந்து பைக்கு ஓட்டியா ஆவேன்னு சொல்லி வம்பு பண்றான். அவனுக்கு வேற வழி இல்லாம திருவள்ளூர் மாவட்டத்துல நம்முடைய முஸ்லிம் சகோதரன் பைக்கை கொடுக்கறான். அந்த பைக்கை வைத்து அவன் ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகி கோமால படுத்துட்டான். ஒரு வருஷம் கோமால கிடந்து கோமால இருந்து எந்திரிச்சோடனே மறுபடியும் பைக்கு, புது பைக் வாங்கி கேட்டுருக்கான்.
புது பைக் வாங்கி கொடுத்து 10 நாள் கரெக்டா கொண்டு போய் வண்டியை விட்டு ஆள் ஸ்பாட் அவுட்டு. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை. பெற்றோர்கள் வந்து சிந்திக்க வேண்டும். இப்ப இத்தகைய இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. அப்ப இது போன்ற இளைஞர்களை, வழித வரக்கூடிய இளைஞர்களை நல்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும் என்பதை கவனத்துல கொண்டுதான் அப்படி வீடு வீடா போய், ஊர் ஊரா போய், கிராமம் கிராமமா போய், பட்டி தொட்டி எங்கும் போய் ஏகத்துவ செய்திகளை, சத்திய கொள்கைகளை பிரச்சாரம் செய்து வருகின்றோம். அதனுடைய ஒரு பகுதி தான் இப்ப இந்த கவலை வென்றான் என்ற இந்த ஊருக்கும் நம்ம கிராமப்புற தாவா வாயிலாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுடைய வீடுகள்ல வீடு வீடா வருவோம், நோட்டீஸ்களை தர்றோம், படிக்க. இஸ்லாம் குறித்த ஏகத்துவ செய்திகள் குறித்த சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யாதீங்க. தர்காவுக்கு போறது, தட்டு தகடு தாயத்து போடுவது, இணை கற்பிக்கக்கூடிய பொருள்களை வீடுகள்ல தொங்க விடுவது, இதெல்லாம் மாபாதக செயல். இது போன்ற செயல்களை செய்யாதீங்க. உங்களுடைய வீடுகளுக்கு வர்றோம், அது போன்ற இணை கற்பிக்கக்கூடிய பொருள்கள் இருந்தா நீங்க அனுமதி கொடுத்தால் நாங்களே அதை அடுத்து எரித்து விடுவோம், குப்பையில் வீசி விடுவோம். நரக படுகொலியை நோக்கி நம்ம போய்விடக் கூடாது. சுவனப்பாதையே நம்முடைய சரியான பாதை, அதுதான் நம்முடைய இலக்கு என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்ததான் இந்த ஒரு கிராமப்புற தாவாவின் வாயிலாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் சோனத்தில் ஒன்றிணைக்க போதுமானவன். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.